ஆரூரா தியாகேசா. இன்றளவும் திருவாரூரில் கோயில் திருவிழாவில் பங்குனி உத்திர திருவிழாம்போது குண்டையூரிலிருந்து பூதங்கள் நெல் கொண்டு வருதல்ங்கிற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அது எப்படின்னு கேட்டேன்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூரில் வாழ்ந்து திருவாரூரில் வாழ்ந்து வந்திருக்கார். வாழ்ந்து வந்த நாளில் திருக்கோளிலி அப்படிங்கிற ஒரு திருக்குவளை என்னும் தலத்திற்கு அருகில் உள்ள குண்டையூருங்கிற ஊரில் வாழ்ந்த குண்டையூர் நிலக்கிழார் சுந்தரரிடம் கொண்ட அன்பினால், திருக்கோ திருக்கோளிலிங்கிற அந்த திருக்குவளைக்கு பக்கம் அருகில் உள்ள குண்டையூருங்கிறதுல வாழ்ந்து வந்த நிலக்கிழார் சுந்தரரிடம் கொண்ட அன்பினால் அவர் உணவு உண்ண உணவு, செந்நெல், பருப்பு முதலிய பொருட்களை பரவையார் இல்லத்திற்கு தவறாமல் அனுப்பி வைத்தார். திருவாரூரில் உள்ள பரவையாருக்கு அனுப்பி வந்தார். ஒரு முறை மழை தப்பியதால் விளைச்சல் இல்லாமல் தான் செய்த தொண்டிற்கு இடையூறு வந்ததை எண்ணி வருந்தினார். இப்போ மழை பெய்யல, இந்த வருஷம் விளையில, எப்படி நம்ம பறவையாருக்கு அனுப்புவோம் திருவாரூருக்கு, நெல் இல்லையே, பருப்பு இதெல்லாம் சரியாக விளையலையே மழை பெய்யாமல் அப்படின்னு வருந்தினாராம். அன்றிரவு அவர் கனவில் தோன்றிய சிவபெருமான் ஆரூரானுக்கு படியளக்க உனக்கு நெல் தந்தோம் என்று அருளினார். அப்படியே அருளிய குபேரனை ஏவிவிட குண்டையூர் முழுவதும் நெல் மலை மலையாக குவிந்தது. இதை கண்டு மகிழ்ந்த அடியவர் அடியவர் சுந்தரரிடம் சென்று நடந்தவற்றை கூறினார். அதை கேட்ட சுந்தரர் தாமும் அவரோடு சுந்த குண்டையூருக்கு எழுந்தருளி நெல்மணிகளை கண்டு வியந்து திருக்கோளிலி தலத்திற்கு வந்து நீல நினைந்தடியேன் என்னும் திருப்பதிகத்தை பாடினார். நீல நிலந்தடியேன்னு ஒரு திருப்பதிகத்தை வந்து திரு அப்படிங்கிற ஒரு திருப்பதிகத்தை வந்து அங்கே கோயிலில் போய் திருக்கோளில் திருக்கோவில் இது திருக்கோளில் பாடினார். இந்த அதுக்கு உடனே பாடி எடுத்து இந்த இங்கே உள்ள நெல்லெல்லாம் எப்படி எனக்கு நான் இங்கேருந்து எடுத்துட்டு குண்டையூர்லேருந்து எடுத்துட்டு நான் திருவாரூர் போகணுமே அப்படின்னு போய் கேட்க ஏவலாட்களை தரும்படி வேண்டிக் கொண்டார். இது தூக்கின்னு போகிறதுக்கு வேணுமே அப்படின்னு வேண்டிக் கொண்டார். இன்று பகல் பொழுது நீங்கிய பின், பகல் போகட்டும், ராத்திரி பிறகு நம்முடைய பூதகணங்கள் திருவாரூர் முழுவதும் நெல் கொண்டு வந்து குவிக்கும் என்று அருள்வாக்கு வானில் ஒலித்தது. உடனே அசரீரி சொல்லித்தான், இன்னைக்கு பகல் போகட்டும், ராத்திரி நம்மளோட பூதகணங்கள்லாம் கொண்டு வந்து திருவாரூரில் நெல்லை ரொப்பிடும் அப்படின்னு ஒரு அசரீரி கேட்டுதான். திருவாரூரில் பரவையார் மாளிகையிலும் பரவநாச்சியார் வீட்டுக்கிட்டையும் அதை சுற்றியும் மாளிகையிலும் திருவீதிகள் எல்லா வீதிகளிலும் நெல்லை கொண்டு வந்து பூதகணங்கள் கொட்டிடுதான். காலையில் நெல்மணிகளை கண்ட அவ பார்த்த பரவையார் மகிழ்ந்து போய் எல்லாம் சிவபெருமானுடைய பேரருள், சுந்தரருடைய பேரருள் அப்படின்னு நினச்சிட்டு அவாவா வீட்டு வாசலில் இருக்கிற நெல்லை அவாவா எடுத்துக்கலாம் அப்படின்னு பரவையார் வந்து எல்லாருக்கும் உத்தரவு போட்டாராம். அதனால எல்லா நெற்குயிலையும் கண்டு பரவனாச்சு அவரவர் வீட்டு முகப்பில் உள்ள நெல்லை அவரவர்களே எடுத்துக்கொள்ளலாம் என ஆரூரில் வாழ்ந்த மக்கள் அனைவரும் நெல் பற்று சுந்தரரை போற்றினர். பங்குனி விழா பங்குனி விழா காலத்தில் திருவாரூருக்கு வரும் அடியார்களுக்கு அன்னமிடவே இறைவன் நிகழ்த்திய இந்த திருவிளையாடல் இன்றளவும் திருவாரூரில் ஒரு அங்கமாக திகழ்கிறது. குண்டையூர்லேருந்து நெல் கொண்டு வர எல்லாம் வல்ல தியாகேச பெருமானோட பேரருளால். எனவே திருவாரூர் பெருமையை எவ்வளவோ சொல்லிகிட்டே போகலாம். அப்பேற்பட்ட ஆரூர் எம்பெருமான அவனோட புகழை எவ்வளவோ சொல்லலாம், பெருமை இருந்துகிட்டே இருக்குது. அப்பேற்பட்ட தியாகேச பெருமானுடைய நாமம் புகழ்ந்து எல்லாம் வல்ல தியாகேச பெருமான் ஆழித்திருத்திரனை வந்து இழுத்து அவனது பேரருளுக்கு பாத்திரமாக மீண்டும் ஒரு முறை அழைக்கிறேன். நன்றி Ramaswamy kumbakonam. Thank you. ஆரூரா தியாகேசா.